அனைவருக்கும் வணக்கம். எண்ணங்கள் தான் வாழ்க்கையோட அடிப்படையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? நம்ம காலையில் எழுந்திருக்கும் போதே நல்ல எண்ணங்களோட எழுந்திரிச்சோம் அப்படின்னா, அதாவது இன்றைய நாள் சரியாக வரும், நம்மளால் எல்லாம் சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோடு எழுந்திரிச்சிட்டோம்னா அன்றைய நாள் சிறப்பாக அமையும். அதுவே நம்ம எழுந்திருக்கும் போதே இன்றைக்கி எப்படி இந்த வேலையெல்லாம் செய்ய போகிறோன்னு தெரியலையே, நிறைய கிடக்குதே, நம்ம எப்படி என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற தாட்டோடயே எழுந்திரிச்சோம் அப்படின்னா அன்ற நாள் பூராவே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் எண்ணங்கள் அடிப்படையான செயலுக்கும் நம்மளுடைய சொல்லுக்கும் எல்லாத்துக்குமே அடிப்படை எண்ணங்கள் தான். அதனால் அந்த உதயமாகிற அந்த எண்ணங்களை அற்புதமாக நம்ம வடிவமைச்சுக்கிட்டோம், நம்மளால் முடியும், நேர்மறையாக கொண்டு வந்தோம் அப்படின்னா அன்றைய நாள் பூரா நமக்கு சிறப்பாக அமையும். அப்போ வந்து ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி அந்த நேர்மறை எண்ணங்களோடு எழுந்தோம் அப்படின்னா அதுவே நமக்கு பழக்கமாகிடும். அப்போ என்ன ஆகிடும்னா நம்ம வாழ்க்கையே ஒரு நேர்மறை எண்ணங்களோடையே உருவாக ஆரம்பிச்சிடும். நம்மளை சுற்றி இருக்கிற அந்த வேவ்ஸும் வந்து நேர்மறையாக அமையும். அப்போ நம்ம யாரை மீட் பண்ணாலும் நம்ம பேசுகிற வார்த்தைகள் சரியாக அமையும், அவர்கள்ட்டேருந்து ரிப்ளை கரெக்டாக வரும். அதனால் அடிப்படையாக இருக்கிற அந்த எண்ணங்களை சீர்படுத்தினோம்னாலே வாழ்க்கை மிக சிறப்பானதாக நம்ம அமையும். நன்றி.